ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை, உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். விசுவாசிங்கள். தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்துடன் நாம் அறிக்கை செய்யும்போது தேவன் நம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை உண்டாக்குவார். வாங்கள், இன்றைக்கான நாம் தேவனுடைய வார்த்தையை நாம் விசுவாசத்துடன் கேட்போம். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். சங்கீதம் நூற்றி இருபத்தெட்டு இரண்டாம் வசனம். இந்த வார்த்தையின்படி தேவன் உங்கள் கையின் பிரயாசத்தை, அதாவது நீங்கள் அனுதினமும் உழைத்து வருமானத்தை, அது அதில் வருகிற வருமானத்தை நீங்களே அதை புசிக்கும்படி தேவன் இன்றைக்கு உங்களுக்கு இந்த ஆசீர்வாதத்தை தருகிறார். பாக்கியமும் உண்டாகிறது, நன்மையும் உண்டாகிறது. தேவன் இன்றைக்கு இந்த வார்த்தையை விசுவாசத்துடன் கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் தேவன் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக செய்வார். விசுவாசிங்கள். இந்த வார்த்தை உங்களுக்கு வந்திருக்கு என்றால் தேவன் என் மூலியமாக இந்த வார்த்தையை உங்களிடம் சொல்ல தேவன் என்னை பயன்படுத்தியிருக்கிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் விசுவாசித்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாகவே நன்மையான காரியத்தை இப்பொழுதே செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். Thank you, thank you. God bless you.